Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து நான் மண்டேவும் டியூஸ்டேவும் எடுத்ததுங்க. எனக்கு இந்த 2 நாள் எப்படி போயிருக்குன்னு சொல்லி தான் இந்த vlogல போய் பார்க்க போகிறோம். எனக்கு அந்த கண்டினியூஸாக ஒரு 10 நாளாக பார்த்தீங்க அப்படின்னா வெளியே ட்ராவல் தான் அதிகம். இன்றைக்கி எங்கள் நாத்தனாரோட குலதெய்வம் கோயிலுக்கு தான் வந்து போயிருக்கோம். இந்த டே எனக்கு எப்படி போயிருக்குன்னு சொல்லி தான் இந்த vlogக்குள்ளே போய் பார்க்க போகிறீங்க. சரி வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
காலையிலேயே வா.
காலையிலே காஞ்சனா வந்திருக்கு நம்ம வீட்டுக்கு. மகி காஞ்சனா. ஐயோ, தலை எங்க இருக்குன்னே தெரியலையே. காஞ்சனா
காஞ்சனா, காஞ்சனா எங்க இருக்கு?
பே. ஐயோ,
ஐயோ பயமா இருக்கு. ஐயோ பயமா இருக்கு.
பயந்து பயந்து வருது. வெறி வந்துருச்சு.
சரி போலாமா இன்னைக்கு அத்தை வீட்டுக்கு? எப்படி
மினி மாதிரியே நிக்கிது பாரு, கையை பின்னாடி வச்சுக்கிட்டு. தூக்கிட்டு தூக்கிட்டு துண்டை கொடுக்காத. டச்சு டச்சு.
மெண்டல்.
இன்னைக்கு அத்தை வீட்டில் என்ன விசேஷம்?
சாமி கும்பிடுறாங்க.
இந்த அத்தை வீட்டில்?
பாண்டி அத்தை ஊர்ல, வீட்டுல இல்ல, அவங்க ஊர்ல இல்ல, அவங்க குலசாமி
அந்த பிள்ளைக்கு தான் அத்தை, உனக்கு அக்கா.
பாண்டி அத்தை. சரி, எனக்கு
உனக்கு அத்தையா?
எங்க போனோம்னா கரூர் போனோம்.
கரூர் பாளையமா?
கரூர் பாளையம்
எங்க இருக்குன்னு எனக்கு சத்தியமா தெரியாதுங்க, நான் போனதில்லை.
இது இதை தாண்டி இருக்கு. கரூர் போற வழியில, என் காலேஜ் தாண்டி,
உங்க காலேஜ் தாண்டியா? அப்படி போகையில சீனை போட்டுக்கிட்டே போவோங்க, இதாங்க எங்க காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு.
காலேஜ் போற வழியில போயிட்டு கிடா இருந்தா
3 நாளா இந்த பிள்ளை டிராவலு. கடந்த ஒரு வாரம் இப்படியே அலைஞ்சுக்கிட்டே தான் இருக்கு.
சுத்திக்கிட்டே இருக்க, ஊர் சுத்திக்கிட்டே இருக்க.
சோறு ஒழுக்குமா இல்லை.
நானும் லீவ், என் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்றதுக்காக லீவ் போட்டது. ஊர் சுத்திக்கிட்டே இருக்கான்.
இதெல்லாம் காரணமா வச்சுதான் நீ லீவ் போட்ட. இந்த விசேஷம் வருது, போக முடியாது, வர முடியாது.
இல்ல இல்ல விசேஷத்துக்கோட அங்க இருக்கணும் தான் லீவ் போட்டேன். அங்க இருக்க முடியாது, ரெண்டு பேத்துக்கு மேல இருக்க முடியாது.
ஆமா, இன்னொன்னு மாமா வரமாட்டேங்கிறாரு.
வரமாட்டேங்கிறாரு, அவர் இங்கே இருக்காரு.
நேத்தே கேட்டேன்.
கேட்டேன் வரமாட்டேங்கிறாரு. நம்ம என்ன பண்றது?
மணி நேத்து கேட்டு அங்கேயே இருந்திருந்த மாதிரி இருந்துச்சுன்னா நான் கார் ஓட்டிட்டு இருந்திருப்பேன். ஏ பாப்பா, அம்மா ஓட்டிருப்பேன்ல. ஆமா, எப்படி?
தண்ணியை ஃபுல்லாக வந்து தட்டி விட்டாங்க. சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்கையில பாப்பா என்ன பாப்பா அப்படின்னு சொல்லி மிரட்டினதுக்கு கோவம் வந்துருச்சுங்க. போய் நின்றுட்டு போ போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
இது
இப்போ ஃபங்க்ஷனுக்கு வந்து கிளம்பிட்டோம். பார்த்திங்கன்னா யார் யார் போகிறோம் அப்படின்னா ராஜாத்தி, நான், மணி, பிள்ளைங்க மட்டும்தான். அம்மா வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அங்கே கோயம்புத்தூருக்கு அந்த காரில் கொஞ்சம் உட்காந்துட்டு போனது கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து அம்மா வந்து வரலை. அப்பாவுக்கு திருப்பூரில் வேலை, அதனால் அப்பாவும் அங்கே போயிட்டாங்க. ஆக்சுவலாக இவங்களையும் தான் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தினால வர முடியல, சரி சொல்லிடு அப்படின்னு சொல்லியாங்க. இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னம்னா இவங்க பெரிய நாத்தனாரை கல்யாணம் பண்ணி கொடுத்து சுதன் வந்து பிறந்த டைமில் வந்து சாமி கும்பிட்டது. அதுக்கப்புறம் 15 வருஷம் கழித்து இப்போ தான் வந்து சாமி கும்பிட்றாங்க. ஃபுல்லாக சரியான பொட்டாங்காடுங்க. அங்கே வந்து அங்கங்கே தகரம் போட்டு வந்து எல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் இந்த மாதிரி ட்ராவல்ஸு டெம்போலெல்லாம் வந்து 3 நாளாக வந்து இங்கே ஸ்டே பண்ணி இந்த சாமி கும்பிடு வந்து திருவிழாவில் வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. இன்னொன்று 3 நாள் திருவிழாவில் நம்மளால் வந்து இருக்க முடியாது, நம்மளையும் தான் கூப்பிட்டுருந்தாங்க. சரி லாஸ்ட் நாளில் வந்து கெடா வெட்டு ஃபங்க்ஷனு சாமியை வந்து கும்பிடுவாங்க, அப்போ வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்காண்டி வந்திருந்தோம். அங்கே ஒரு தொட்டியில் தண்ணி ஃபுல்லாக ஊற்றி குளிக்கிறனால சுதன் வந்து தம்பியை சேர்த்தி கூட்டிகிட்டு போயிட்டான்.
ஆமா.
அம்மாவுக்கு பயந்தவன் நீதான் வச்சிருக்க.
பாப்பா லுலு சொல்லு.
அவ புடுங்கி அவ ஹேண்ட்பேக்ல வச்சிருக்காளாம். இந்த பேக்ல தான் வச்சிருக்கீங்க. இங்க பாரு, வாய்க்கிட்ட கையே போல போவே மாட்டேங்குது.
போகாது,
அப்படிங்கிறா இப்படிங்கிறா எப்படிடா சிக்கன் சிக்கன் வை சிக்கன் வை.
எதுவும் பண்ண முடியாது.
இந்தா போ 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 அந்த பக்கம்.
ஆ போடு. ஏய்
பாப்பாவுக்கும் சாப்பாடு வந்து ஊட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொட்டிக்கிட்ட தூக்கிட்டு வந்து ஊட்டினாங்க. அங்கேயே வந்து சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அங்கேருந்து ஒரு பையன் வந்து எந்திரிச்சு வந்து இப்போ நீ சாப்பிட்றியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டு மிரட்டணுன்னா அந்த மிரட்டுறதுனால ஒரு 2 வா மட்டும் சாப்பிட்டா. சரி இதுக்கு மேலே ரொம்ப மிரட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி கீழே போட்டுட்டு சாப்பாடை அப்புறம் அவளை கொஞ்ச நேரம் சமாதானம் பண்ணுறதுக்காக குளிக்கிறதுக்கு தூக்கிட்டு வந்துட்டோம்.
பாப்பா வச்சுக்கிச்சுல என்ன பண்ணுவ? பாரு பாப்பா, அந்த பாப்பா வச்சுக்கிச்சு.
அங்கே ஒரு குட்டி பாப்பா இருந்துச்சுங்க. குட்டி பாப்பாவை தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருந்தான். அந்த பாப்பா பார்க்குற க்யூட்டாக இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு மகிழினிக்கு உடனே கோவம், அவளை தூக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட இருந்து ராவிக்கிட்டு இருக்கா. ராஜா தீந்துட்டு நீ வேணாம், இனிமேல் அப்பா போச்சு அந்த பாப்பா வச்சுக்கிச்சு அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கு அவளுக்கு கோவம், அழுதுகிட்டு இருந்தா கொஞ்ச நேரம்.
வர மாட்டேன்ட்டாங்களா, விட்டுட்டான்ட்டியா? ஆ ஆ காத்தடிக்குது. வண்டி வெளியவே நிப்பாட்டிடணும். சகதி ஆயிடுச்சு நல்லா. அந்த அந்த கரைக்கு எங்கிட்ட என்னடா குளமா? ஆ அம்மா இது எது இதா? அதான் அங்கிட்டு கண்மா தண்ணி இருக்கா? சாப்பிட்டு கோயிலுக்கு போலாமா?
கோயில் திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு போனால் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வளையல் போடுறது தான். அந்த கண்ணாடி வளையல் நான் மேக்ஸிமம் வந்து கழட்டி கழட்டி வச்சுருவேன், வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் மகிழினி வந்து போகணுன்னு அதை கேட்டுக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க அத்தை வாங்கி போட்டுவிட்டுட்டு இருக்கா. அப்படி எவ்வளோதான் வளையல் இருந்தாலும் இந்த கண்ணாடி வளையல் மேலே எல்லா பொண்ணுங்களுக்கும் ஒரு பிரியம் உண்டு. அதே மாதிரி நம்ம மகிழினிக்கு இந்த வயசுலேயே வந்து அந்த பிரியம் இருக்குங்க. பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருந்துச்சு பாப்பா கையில் அந்த கண்ணாடி வளையலையும் சேர்த்தி பார்க்கல. சுற்றியும் இதே மாதிரி ட்ராவல்ஸு, டெம்போன்னு நிறைய ஏகப்பட்ட வண்டி இருந்துச்சுங்க. சின்ன சின்னதாக அங்கங்கே டென்ட்டு போட்டு அவங்கவுங்க ரிலேட்டிவ்ஸை கூப்பிட்டு அவங்கவுங்க சமைச்சு இந்த மாதிரிலாம் நிறைய பேர் போட்டுட்டு இருந்தாங்க. அவ்வளோதான் இந்த ஃபங்க்ஷன் வந்து இனி இன்னும் 2 மணி நேரத்தில் இந்த ஏரியா விட்டு எல்லாருமே கிளம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியக்கா சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்களுமே கிளம்பிட்டோம். இன்னும் அவங்க வந்து நேராக ஈரோடு போகிறவங்க. தாரணி சுதனும் எங்கள் கூட ஊருக்கு வராங்க.
இங்க ஊருக்கு வரீங்களா?
பாய். இவங்க இங்க நிக்கிறாங்க. அப்படி போட, ஏறி போட. பாய் பாய். பாய்.
சரியான பொட்டாங்காடுன்னு சொல்லுவோம்லங்க, அந்த மாதிரி தான். கிட்டத்தட்ட ஒரு 10 ஏக்கருக்கு வந்து ஃபுல்லாக எம்டி லேண்டு தான். கோயில் வந்து நடுக்கொண்டு இருக்குது. இந்த திருவிழாக்காண்டி வந்து இந்த முள்ளு பாதையெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி வண்டி பாதை மாதிரி போட்டிருப்பாங்க போல். அதில் தான் இப்போ வந்து வண்டியெல்லாம் போயிட்டுருக்கு.
ஐய குத்து பாப்பா.
குத்து குத்து.
ஏய் லூசு பிடிச்ச வயிறு நிட்டுறா பாரு.
இங்க பாரு, மீனாத்தை வேணும்னு நீட்டுற.
ஏய் வேணாம் தாரி,
உள்ளதான் வைக்கிறீங்க பாரு.
பாப்பா உள்ள கண்ணுல குத்தியா.
நாங்கள் கோயிலுக்கிட்ட இருக்கையில் பார்த்தீங்க அப்படின்னம்னா மழை வர மாதிரி கிளைமேட் தான் இருந்துச்சு. ஆனால் அங்கதைக்கு மழையே வரல. நாங்கள் வர வழியில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மழை பெஞ்சிருக்கும் போல், ரோடெல்லாம் வந்து தண்ணியாக இருந்துச்சு. காரை விட்டு அழுத்தினோன்னு அந்த தண்ணியெல்லாம் பறக்க முடியலங்க. அதை பார்த்துட்டு பிள்ளைங்க வந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
நீங்களா?
தண்ணியே இல்ல.
இங்க ரித்தீனே, இப்ப பாரு.
அங்க பாரு பாரு பாரு, இரு பாரு. அந்த கார்காரன் நல்லா போயிருக்கலாம். ஆனா இங்க நிறைய பேர் இருக்காங்க.
ரித்தீனே எப்படி இப்ப பாரு.
பாத்தியா ரித்தின் பாத்தியா?
இப்ப பாரு ரித்தீன், இப்ப பாரு, இப்ப பாரு.
இப்ப பாரு, இப்ப பாரு.
அது வேற அது வேற. டிமார்ட் போகணுமா?
டேய்,
இதே மணிமாமா படிச்ச காலேஜ்.
இதாண்டா நான் படிச்ச காலேஜ்.
இப்ப போலாம், உள்ள விட மாட்டாங்க. வெளியே போனா ஏகே ராஜ்கன்ற
ஜோ படத்துல வந்துச்சுல, ஜோ படத்துல வந்த காலேஜ் இதாண்டா.
ஏய், இந்த இடத்த நான் எங்கேயோ பாத்திருக்கேன். ஒரு நிமிஷம்.
ஜோ படத்துல பாரு.
ஜோ படத்துல பார்த்தது.
இல்ல, ஒரு படத்துல ஹீரோயின் அடிச்சோன்னு அவ பறந்து போய் விழுந்து அப்படியே வந்துருவாள்ல.
நாங்கள் அந்த அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ராஜோதி வந்து அங்கேயே ஸ்டே பண்ணுங்க ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து இருந்துட்டோம்.
காட்டுற குண்டு பையலே. இந்த பயம். என்ன சாப்பிடுற? அப்பளம். ஏ அப்பளத்தை உடைச்சிடாத. ஆறு அப்பளம் மட்டும் சுட்டுருச்சா? வேற அப்பளம், வேற அப்பளம் எடுத்துக்கோ, வேற அப்பளம் எடுத்துக்கோ. அதை சுட்டுருச்சுன்னா வச்சிரு, வேற அப்பளம் எடுத்துக்கோ. ஏசி போட்டுருச்சு. போ, அதான் சொல்லு, போ. போ, அத்தை சொல்லிக்க. போ, ராஜா தேவி சொல்லிட்டோம். போ, போ சொல்லு. நான் பயமா போய் சொல்லிட்டேன் சொல்லு.
எடுத்து குடி. சூடெல்லாம் இல்ல, மெதுவான சூடுதான். காலையில பாரு பொம்மை.
ஐயோ.
எக்ஸசைஸ் செய்தா இங்க ஒரு ஆள் பாரு.
நாங்களும் ராஜாத்தி வீட்டிலேருந்து காலையில் பிரேக்ஃபாஸ்டெல்லாம் சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். சுதனும் தாரணி இங்கே வந்ததுக்கப்புறம் நாங்கள் இங்கே இருக்கோம் தான் சண்டேக்கு மேலே வரோம் ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி எப்படியே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விட்டுட்டு நாங்கள் மட்டும் அப்படியே நேராக வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம் நாங்கள் 4 பேரும்.
இவ்வளோ துணி இருக்கா? கற்பனை எப்படி வந்தேன்? பயந்துட்டியா? பயந்துட்டியா? எப்படி எழுத கற்பனை பார்த்து? எப்படி அப்படி எழுதியா? கருப்பனை வந்து என்ன சொன்னியா? அவனைய தூக்கிட்டு போயிருவேன் நானா? வர சொல்லவா? வர சொல்லவா?
வீடியோவில் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து மூட்டு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகும் செலவாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கரெக்டாக வந்து ஒரு 2.5 லட்ச ரூபா ஆகுங்க. இதில் இன்சூரன்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அதில் நம்ம கொஞ்சம் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஆப்ரேஷன் இதிலலாம் பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்ம ரூம் ரெண்ட்டெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த சம்மர் டைமும் என்னமோ தெரிலங்க, நிறைய ஹாலிடேஸ் இருக்கனால நிறைய பேர் அப்பாயின்மெண்ட் இருக்கனால தான் நமக்கு வந்து ரூம் கூட டக்குன்னு கிடைக்கல. அத்தை வந்து இன்னும் ஒரு 1 or 2 டேஸில் வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துடுவாங்க. இன்னும் அத்தை வந்ததுக்கப்புறம் விலாகெல்லாம் பார்க்கலாம். Okay friends, bye.